குறிப்பாக இன்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது இந்திய விமானப்படையினுடைய சாகசங்கள். இந்த இந்திய விமானப்படை சாகசங்கள் சொல்லும்போது சென்னையை பொறுத்தவரையில் இது பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா ஒரு பெரிய அளவுக்கு உயிரை பணையம் வைத்து, அதுவும் போர்க்காலங்களில், அதுவும் நாட்டை காப்பாற்ற வேண்டும், நமக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற வகையில் ஒரு பாதுகாப்பு படையினுடைய, அதாவது மிலிட்ரி, அதாவது டிஃபென்ஸ், அதே போல் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், இதனுடைய பங்கு என்பது ஒரு அளவிட முடியாத ஒரு பாராட்டும் பாராட்டு பாராட்டுவதற்குரிய ஒரு விண்ணளவு கூட பாராட்டலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு பாராட்டுறதுக்குரிய ஒரு விஷயம். அவர்கள் வந்து ஒரு சென்னையை தேர்ந்தெடுத்து அதன் அடிப்படையில் அந்த விமான சாகசப்படை நிகழ்ச்சி நடந்ததா சொன்னால் அதுக்கு முழு ஒத்துழைப்பு யார் கொடுக்கணும்? ஒரு மாநில அரசாங்கம் கொடுக்கணும். ஏற்கனவே வந்து விமான சாகசப்படை நடத்துகின்ற அந்த ஏர்ஃபோர்ஸ், அதாவது மிலிட்ரியை சார்ந்தவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, பதினஞ்சு லட்சம் பேர் இது வந்து வருவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொன்னோன்னா மாநில அரசு என்ன பண்ணியிருக்கணும்? உஷாராக இருக்கணுமா இல்லையா? உஷாராகல, தூங்கிட்டாங்க. இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணியிருக்கு? சென்னை ஏற்கனவே ஒரு அறுபது எழுபது லட்சம் பேர் இருக்கிறாங்க. சென்னையை சுற்றி இருக்கின்ற திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லேருந்து கூட மொத்தமாக வரும்போது ஒட்டு மொத்தமாக பதினஞ்சு லட்சம் பேர் வரும்போது அவங்களுக்கு போதிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? ஒரு மாநில அரசுடைய பொறுப்பு இல்லை, சென்னை மாநகராட்சியுடைய பொறுப்பு இல்லை. குடி தண்ணீர், அதே போன்று அவர்களுக்கு இயற்கை உபாதைகள் கழிப்பதற்கு வேண்டிய இடம், அதே போன்று பல்வேறு வகை வசதிகள் வந்து அவங்களுக்கு வந்து கடுமையான வெயில், அந்த வெயிலின் தாக்கத்தில் வந்து தப்பிப்பதற்கு வேண்டிய அந்த நிழற் பந்தல்கள் அமைக்கணும், அமைக்கப்பட வேண்டுமா இல்லையா? இல்லை. கடற்கரையில் மட்டும் மத்திய மாநில அரசு அதிகாரிகள் அவர்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உட்காருவதற்கு நல்ல ஏர் கூலரோட போட்டு வசதி பண்ணி அவங்க வந்து அந்த ஃப்ளைட்டை பார்த்தாங்க ஒழிய, மேலே போகிற விமானத்தை கீழே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள், ஒரு குடிக்க தண்ணி இல்லை, இயற்கை உபாதை கழிக்கிறதுக்கு முடியல, அது மட்டும் இல்லை நெடுந்தூரம் வந்து நடந்து வருகின்ற ஒரு நிலைமை வந்து அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பதினொன்று டு ஒரு மணின்னு நினைக்கிறேன் அந்த ஷோ. பீச் ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வரணும்னா எப்படி முடியும்? குழந்தைய தூக்கிட்டு. அப்போ பேருந்து வசதி ஏன் விடல? ஒரு ஆன்டிசிபேட் பண்ண வேணாவா? நீங்க ஒரு அரசாங்கம் ஸ்டாலின் பேருந்து ஸ்டாலின் பேருந்துன்னு சொல்றீங்களே, நீங்க ஒரு ஒரு வந்து ஒரு சமயோசிதமா மொத்தம் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் வந்து எவ்வளோ பேர் வருவாங்க மொத்தம் முன்கூட்டி அனலைஸ் பண்ணி அதன் அடிப்படையில் வந்து பேருந்து வசதி, ஒரு சிறப்பு ரயில், சிறப்பு பேருந்து வசதி விட்டிருந்தா இந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து மக்கள் கூட்டங்கள் நிரம்பி வழிந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வெயிலில் வந்து கஷ்டப்பட்டு இந்த ஆட்சியை சபிச்சுட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு ச ஒரு சாபத்துக்குள்ளான வகையில தான் இந்த அரசு என்று இன்னைக்கு வந்து எந்தவித ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு ஒரு முன்னேற்பாடான நடவடிக்கை செய்யாமல் மக்களை ஒரு படா படாத பாடுபடுத்தியிருக்கு. ஒரு ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ்க்கு அதுக்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணீங்க, பதினஞ்சு நாள் மெனக்கெட்டு பத்தாயிரம் பேர் அதை பார்க்குறான். பத்தாயிரம் பேர் பார்க்குறதுக்கு பதினஞ்சு நாளாக revenue department, P W department, corporation, metro water, electricity, public department, எத்தனை டிபார்ட்மெண்ட் பாருங்கள். நான் சொல்கிறது மினிமம் ஆறு டிபார்ட்மெண்ட், பத்து டிபார்ட்மெண்ட் வந்து பதினஞ்சு நாளாக டே நைட்டு வேலை பார்த்தீங்க நீங்கள். ஆனால் பதினஞ்சு லட்சம் பேர் வராங்க, அதுவும் ஏழையில நடுத்தர மக்கள், சுற்றுப்புற மாவட்டங்களுக்கு. ஒரு நாளையாவது நீங்கள் இதை பற்றி ரிவ்யூ பண்ணியிருப்பீங்களா, ஆய்வு பண்ணியிருப்பீங்களா? இல்லை ஒரு நாளைக்காவது வந்து நீங்கள் அந்த இடத்த போய் பார்த்து என்னென்ன ஏற்பாடுகள் செய்யணும். விசாலமான இடம் மெரினா பீச்சுன்றது கிட்டத்தட்ட லைட் ஹவுஸ்லேருந்து நம்முடைய அண்ணா அம்மா அம்மா நினைவிடம், அதே போல் அண்ணா சதுக்கம், இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை கிலோமீட்டர். இந்த மூன்றரை கிலோமீட்டரில் ஒரு ஷாமியானா போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும்? ரெண்டு பக்கமும் போடலாமே. ஷாமியானா போட்டால் என்ன ஆகும்? ஒரு ஒரு நூறு கோடி செலவு பண்ணுங்களேன். அவங்க அப்பா செலவுக்கிறதுக்கு மட்டும் தொண்ணூறு கோடி பண்ணுறீங்க, நினைவிடம் கட்டுறதுக்கு எண்பத்தொம்பது கோடி பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஊரெல்லாம் வந்து அவங்க அப்பா பேரில் நூற்றாண்டு மண்டபம், நூற்றாண்டு கட்டிடம், அப்புறம் வந்து அவங்க அவங்க அப்பா இப்போ இருக்க ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி, அவங்க அம்மா வந்து தயால தயாளம்மையார், அவங்கள வந்து ஒரு அறக்கட்டளை அங்கே எங்கே நம்ம யானைக்கவனியில் அங்கே ஒரு அறக்கட்டளை, அது ஒரு பில்டிங்கு. இப்படி இப்படி எங்கே உத்தரப்பிரதேசில் எப்படி வந்து முழுமையான அளவுக்கு எல்லா பேரும் வந்து எல்லா க இதுக்கு பில்டிங் வச்சாங்களோ அது மாதிரி எல்லா பேரும் வைக்க முடியுது, அதுக்கு பணம் ஒதுக்க முடியுது. ஏன் இது வந்து ஒரு மத்திய அரசு ஒரு ஒரு டிஃபென்ஸு, ஒரு ஏர்ஃபோர்ஸு ஒரு நல்ல நிகழ்ச்சி சென்னையில் கொண்டு வந்ததா அதை முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தியிருந்தா ஒரு பதினஞ்சு லட்சம் பேருக்கு கஷ்டம் வந்திருக்குமா? பதினஞ்சு லட்சம் பேர் திட்டிட்டு போயிருக்கான், சாம விட்டுட்டு போயிருக்கான். மூணு பேர் செத்து போயிட்டாங்க இன்னைக்கு. திருவொற்றியூர்ல இருக்க ஒருத்தர் செத்து போயிட்டாரு, கொருக்குப்பேட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் தென் சென்னையில் நினைக்கிறேன் அவர் ஒருத்தர் பெரு பெருங்களத்தூர் அவரும் வந்து இறந்து போயிட்டாரு. பல பேர் கஷ்டப்பட்டாங்க, குடிக்க தண்ணி கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சேர்ஸை போட்டு அழகாக ஷாமியானா போட்டு அப்படியே அந்த பிளாட்ஃபார்ம் ஓரமே போடலாம். ஒரு பத்து அடிக்கு போட்டோம்னா என்ன, அது எந்த வண்டியும் வரல, வண்டி வராத போக்குவரத்து இல்லாத பட்சத்தில் மக்கள் மட்டுமே நம்ம வர்ற சூழ்நிலை, எல்லாரையும் அமர வச்சு பா வேடிக்கை பார்க்க வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு எல்லாரையும் கஷ்டப்படுத்தி இன்னைக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் துன்பப்படுற ஒரு நிலைமைக்கு இந்த அரசாங்கம் இன்னைக்கு வந்து தள்ளிட்டு தான் இன்னைக்கு வந்து வேதனையை வருத்தமாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு
சார், இப்ப இறந்தவங்க மூணு பாத்தீங்கன்னா சின்ன வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தெட்டு வயசு, இந்த மாதிரி சின்ன இளைஞர்கள் தான் இறந்துருக்காங்க.
ஒருத்தருக்கு மட்டும் அறுபது வயசு கிட்டத்தட்ட.
இன்னும் இன்னும் பல பேர் பாத்தீங்கன்னாக்கா ராயப்பேட்டையில, ராஜீவ்காந்தியில, ஓமந்தூரார்ல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க யார் பொறுப்பேற்கணும்? இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. ஒரு பட்ட பகல்ல, ஒரு நண்பகல் வெயில்ல பதினோரு மணிக்கு வச்சு இந்த மாதிரி ஒரு சோகத்தை நிகழ்த்தியிருக்காங்க. முதலமைச்சர் அந்த பந்தல்ல உட்கார்ந்துருக்காரு, குடும்பத்தோட உட்கார்ந்து பாக்குறாரு. பொதுமக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போது ஒரு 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 நிர்வாகம் டோட்டலி ஃபெயிலியர். ஒரு நிர்வாகத்தை முடுக்கி விட்டு அழகாக வந்து ஒரு கவர்மெண்ட் மிஷினரி வந்து ஒரு பத்து நாள் ஒரு ஏர்ஃபோர்ஸ் பொறுத்தவரையில சொல்லிட்டாங்க, டென் டேஸாக சொல்லிட்டு இருக்காங்க, பத்து நாளாக. அப்படி இருக்கும் பத்து நாளாக என்ன பண்ணாங்க? ஒரு ஆய்வு கூட்டம் ஏதாவது நடத்திருப்பாங்களா? இல்லை ஏதாவது என்னென்ன பண்ணணும், எவ்வளோ பேர் ஆன்டிசிபேட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதை பண்ணியிருப்பாங்களா? அப்போ இந்த மூணு பேர் இறந்ததுக்கு இவங்க தான் பொறுப்பெடுத்துருக்கணும் பொறுப்பெடுத்துக்கணும் பொறுப்பெடுத்து அவங்க அவங்களுடைய குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை செய்ய வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஒரு நிர்வாகம்னா எவ்வளோ கிலோ அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிர்வாக திறன் இல்லாத ஒரு முதலமைச்சரும் ஸ்டாலினும் துணை முதலமைச்சராக இருக்க உதயநிதி பெற்றது தான் தமிழ்நாட்டுடைய ஒரு ஒட்டுமொத்தமாக துரதிருஷ்டம். அதான் நான் சொல்ல வரேன் நான்.
சார், மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கி இருந்திருந்தாங்கனாக்கா மத்திய அரசு நிதி ஒதுக்கி இருந்திருந்தாங்கனாக்கா மதுக்கடைகள் வந்து மூடுறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னாங்க. மத்திய அரசாங்கம் பணம் வந்து ஒதுக்காதனால தான் மதுக்கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் சொல்றாரு.
இல்லை, இப்போ டாஸ்மாக் பொறுத்தவரையில் ஸ்டாலின் வந்து இதே நாங்கள் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற காலத்தில் அவரு அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அவங்க கட்சிக்காரங்க எல்லாம் கருப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டுட்டு எல்லாம் வந்து பிளக்கார்டு பிடிச்சாங்களா இல்லையா சொல்லுங்கள். நாங்கள் டாஸ்மாக்கை உடனடியாக மூடு, உடனடியாக வந்து இருக்கக்கூடாதுன்னு. அப்போ அன்னைக்கு பிடிச்சிங்க இல்லையா? சரி, ஆட்சி இப்போ வாக்குறுதியில் என்ன கொடுத்தீங்க? படிப்படியாக மூடணுன்னீங்க. படிப்படியாக எங்கே மூடுனீங்க நீங்கள்? இப்போ இந்த ஆட்சி பொறுப்பு வந்து கிராஃபை பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் கோடி இருந்தது வருமானம், ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ஏறி இருக்கு. இப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடினா இருபதாயிரம் கோடி வந்து எப்படி வந்தது அரசுக்கு? அப்போ முழுக்க முழுக்க வந்து ஒரு சரக்கு விற்கிறதுல முழு மூச்சா முழு வீச்சா முழு மூச்சா முழு வீச்சா அதில் ஆர்வம் காட்டுற ஒரு அரசு தான் இந்த கார்பரேட் விடியாத அரசாங்கம். அது அதான் இன்னைக்கு எல்லாரும் குடிங்க அப்படின்ட்டுன்னு அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து செயல்பாடு. அதனால போகாத ஊருக்கு வழி தேட வேணாம். முழுக்க அது பார்த்தீங்கன்னா மாநில அரசு தீர்மானம் பண்ணாலே போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதி காலத்தில் என்ன மது விலக்குனா ம மத்திய அரசு தான் எப்போ வந்து கருணாநிதி தான் பொறுத்த முதல் முதல்ல வந்து குடிக்க கற்றுக் கொடுத்ததே. குடியே இல்லாத தமிழ்நாடு. ஆனால் குடிக்க கற்றுக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக திரு கருணா திரு கருணாநிதி. அன்னைக்கு ராஜாஜி போய் கையும் காலை பிடிச்சி கெஞ்சினார், இதை கொண்டு வராதீங்கன்ட்டுன்னு. ஆனால் அதெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டு வாக்கில் யார் கொண்டு வந்தது மதுவை?
கருணாநிதி தான் கொண்டு வந்தார். அதனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மாநில அரசு நினைச்சா முழுமையாக அதை வந்து க்ளோஸ் பண்ண முடியும். ஆனால் நாங்கள் என்ன கேட்குறோம், தேர்தல் வாக்குறுதியிலையும் அதே போல் நீங்கள் எதிர்கட்சி, நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கோம், நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் என்ன செஞ்சீங்க, அதை தான் நீங்கள் வந்து இப்போ பண்ணுங்கன்ற. ஆனால் அதை நீங்கள் காற்றுல பறக்க விட்டுட்டீங்களா? இப்போ இன்னொன்று பாருங்கள், ஒரு இப்போ வந்து அருமை ஸ்டாலின், அவருடைய அருமை மைந்தன் யார் உங்களுக்கு தெரியும், உதயநிதி. இப்போ என்ன அமைச்சராக இருந்து கோபாலபுரத்து கொத்தடிமையினுடைய கோஷம் காரணமாக அவர் வந்து துணை முதலமைச்சராக இருக்கார். துணை முதலமைச்சர் ஆனால் அவர் வந்து ஒரு அரசு பொறுப்பு தானே, அரசு பொறுப்பு தானே. ஒரு அரசு பொறுப்பில் உள்ளவங்க, ஒரு அரசு ஊழியர் அரசு பொறுப்பில் உள்ளவங்க ஒன்று தான். இப்போ நான் பச்சைமாலம் வந்து அமைச்சராக இருந்தால் நானும் வந்து அமைச்சராக இருந்தேன். அந்த காலத்தில் எல்லாம் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் தான் நாங்கள். அப் public servant, government servant public servant. ஏன்னா வந்து சேலரி வாங்குறோம் நாங்கள். அப்படி சேலரி வாங்கும்போது அரசு ஊழியராக தான் ட்ரீட் பண்ணுவாங்க, பொது ஊழியராக. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு போகும்போது நீங்கள் எதை வேணாலும் போட்டுங்க, உங்கள் கட்சி கொடி பெருசாக மூஞ்சி இங்கேருந்து கால் வரையில போட்டுங்க, ஆ உங்கள் சின்னத்தை இதுலேருந்து இது வரையில போட்டுங்க, எங்களுக்கு அது மாறுபட்ட கருத்து இல்லை. ஒரு அரசு நிகழ்ச்சி, அதுவும் வந்து ஒரு கவர்னர் வர்றாரு, கவர்னர் இப்போ ஒரு பதவியேற்பு நிகழ்ச்சியில் கவர்னர் பக்கத்தில் உட்காந்து கட்சியினுடைய சின்னம் இருக்குது, கட்சியினுடைய கொடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இது மற்ற அரசு நிகழ்ச்சிகள் அதுலெல்லாம் பங்கு பெற்றா வெறும் அந்த டிஷர்ட்டு, சட்டையே இல்லையா அதை இவருக்கு உதயநிதிக்கு நான் கேட்குறேன். ஆ சட்டை இல்லைனா கூட நாம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிதானே? அவர் கேட்டால் அனுப்பி வச்சிடலாம். அவரை சட்டை இல்லை போல இருக்கு, பாவம் ரொம்ப ஏழை அவர். அதில் டிஷர்ட்டு தான் போடுவார் அவர். டிஷர்ட்டை போட்டுட்டு அதில் வந்து ஒரு அவங்க கட்சி சின்னத்தை போட்டுட்டு அதில் வந்து கொடியை போட்டுட்டு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், அது வந்து ஏற்புடையதா சொல்லுங்கள்? நீங்கள் கட்சி நிகழ்ச்சிக்கு போகும்போது ஊழியர் விடுத்து போகும்போது போங்க, எங்களுக்கு மாறுபட்டது. அரசு நிகழ்ச்சியின் ப்ரொசீஜர் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அன்னைக்கு நம்மளோட அண்ணன் எடப்பாடி முதலமைச்சர் காலத்தில் அன்னைக்கு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ், அதாவது இப்போ பர்சனல் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ், அந்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் நான் ஒரு ஜிஓ ஒன்று போட்டோம், அரசு உத்தரவு. எல்லாம் கேளுங்க க்ளீனாக. அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னா, government servants are required to wear neat, clean, formal attire that is appropriate to the work place sitting so as to maintain the decorum of the office while in duty. அதாவது டியூட்டியில் இருக்கும்போது like saree or salwar kameez, டியூட்டியில் இருக்கும்போது ச சல்வார் கமீஸும் சாரியும் போடலாம். Or churidar with dupatta இந்த கேஸ் ஆஃப் ஃபீமேல் கவர்மெண்ட். ஒரு அரசு பெண் ஊழியர் இருந்தால் நான் சொன்ன இந்த வகையில் சாரியோ சல்வார் கமீஸோ சுடிதாரோ வித் துப்பட்டாவோட போடலாம். அதே வந்து அவங்க வந்து இப்போ Servants and shirts with அதை in the case of female government servants and shirts with formal pants or veshti dhoti. அதாவது அதே ஆண்களாக இருந்தால் அதை என்ன சொல்கிறாங்க? சட்டை, ஃபார்மல் பேண்ட்ஸ் ஆர் வேஷ்டி, அப்ராக்கெட்டில் dhoti, reflecting Tamil culture, reflecting Tamil culture or any Indian traditional dress or any Indian T shirt வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் அது. ஆ டிஷர்ட்டு ஒரு வீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு வாக்கிங் போவோம், அப்போ நம்ம டிஷர்ட் போடுவோம்.
ரெஸ்ட்ரன்ஸ்
அதே போல் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம வந்து ஒரு கேம் விளையாடுறோம், அப்போ டிஷர்ட் போடுவோம். ஒரு அரசு நிகழ்ச்சியில் போய் டிஷர்ட் போட்டு போவாங்களா யாராவது? உலகத்திலேயே அரசு நிகழ்ச்சியில் டிஷர்ட் போட்டுன்னு போன ஒருத்தர் உதயநிதி தான் இல்லையா?
பிளேபாய்.
அதுவும் வந்து அது அது டிஷர்ட்டு போடுறது தப்புன்னு நான் சொல்ல, நீங்கள் வந்து கட்சி நிகழ்ச்சிக்கு மட்டும் நிகழ்ச்சி பண்ணுங்க. டெக்கரம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த டெக்கரத்தை ஃபாலோ பண்ணாமல் அதுலேயும் வந்து தப்பு பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்சியினுடைய அந்த வந்து சிம்பலை போட்டு சின்னத்தை போட்டு அந்த கொடியை போட்டால் இது ஏற்புடையது அல்ல. அதனால் இதை வந்து உதயநிதி பொறுத்தவரையில் நாளைக்கு இன்னைக்கு கேட்பார் நினைக்கிறேன் நைட்டு, இது நாளைக்கு அது அரசு நிகழ்ச்சி நடந்த இவர் போட்டார்னா கண்டிப்பாக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் நாங்கள்.